செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தீவிரம் அடைய போகின்ற புயலால் நாளை பல மாவட்டங்களில் வெளுத்து வாங்க போகிறது அதிதீவிர கனமழை. இதனால் நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்க்க போகிறோம். நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வங்கக்கடலில் நிலவி கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த 24 மணி நேரத்தில் வலுப்பெற உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதன் தாக்கத்தால் தமிழகம் முழுவதும் பரவலான மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதன் காரணமாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு தமிழகத்திற்கு 4 நாட்கள் அலர்ட்டும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட்டும் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மழை பொழிவானது ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் அதி கனமழையும் பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவலை தெரிவித்திருக்கிறது. மேலும் நம்மளுடைய குறிப்பிட்ட மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கும். வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய தகவல்களையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து தெரிவித்து கொண்டிருக்கிறது. இதனால் கனமழை என்பது 4 நாட்களுக்கு தொடரும். தொடர் தீவிர கனமழை காரணமாக விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, காஞ்சிபுரம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பெய்யும். தமிழக கடலோர மாவட்டங்களும் தமிழக உள் மாவட்டங்களிலும் அதிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு இயக்குனர் பாலச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் மழைப்பொழிவு என்பது பரவலாக இருக்கும் அப்படின்றதை தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தடுத்த மணி நேரங்களில் தீவிரமாக படிப்படியாக கனமழை தீவிரமாகும். புயலும் காற்றழுத்த தாழ்வு நிலை புயலாக தீவிரமாச்சுன்னா கண்டிப்பாக வந்து மழைப்பொழிவு என்பது 4 நாட்களுக்கு தீவிரமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை தீவிரமாக இருக்கிறதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள் வானிலை ஆய்வு மையம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பல மாவட்டங்களில் கனமழையினால் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வரும். மேலும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.